ஹாய், வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகன் எம்பெருமானை வணங்கி, Kovai Tv யில் பல மோசடி நிகழ்ச்சிகளை பார்த்திருப்பீர்கள். முதல்ல ஒரு பெண் சாமியார் பதினாலு கோடி, அதை பீட் பண்ற அளவுக்கு அடுத்தது ஒரு சாமியார் வந்திருக்கார், பல கோடி மோசடி பண்ணியிருக்கார். இவருக்கு என்ன வேலைன்னா, ஆன்மீகம், பூஜை, புனஸ்காரம் என்று சொல்லி ஊரை அடித்து உலையில் போட்ட சாமியாரை போலீசார் கைது செய்துள்ளனர். என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சென்னை முகப்பேறு பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தரராஜன், எழுபது வயது ஆனவர். ஆன்லைனில் தொடர்பு கொள்ளும் வர்த்தகம் மற்றும் அதனுடைய விளம்பரம் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக்கை பார்த்து விளம்பரத்தை பார்த்துள்ளார். அதில் பல கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் இடம்பெற்றுள்ளன. விளம்பரங்களில் இருந்த வாட்ஸ்அப் குழுவில் சவுந்தரராஜன் சேர்ந்துள்ளார். அந்த குழுவில் உள்ளவர்கள் ஆதரவாக பேசி பணத்தை இவரிடமிருந்து ஆறு தவணைகளாக பெற்றுள்ளனர். அவர்கள் கூறியபடி லாபம் கிடைக்கவில்லை. அதனால் அதிர்ச்சி அடைந்த சவுந்தரராஜன் அசல் தொகையை கேட்டுள்ளார். அதற்கும் எந்த பதிலும் இல்லை. லாபமும் கிடைக்கவில்லை, அசல் தொகையும் எந்த பதிலும் இல்லை. திரும்பி திரும்பி அசல் தொகையை கேட்டார். அந்த செல்போன் எண்ணை அவர்கள் சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டனர். இதனால் சந்தேகமடைந்த சவுந்தரராஜன் சென்னை மேற்கு மண்டல சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். சவுந்தரராஜன் அனுப்பிய பணம் ரெண்டு அக்கவுண்டுகளுக்கு அனுப்பிவிட்டு பிறகு பல்வேறு அக்கவுண்டுகளுக்கு அது டிரான்ஸ்பர் செய்யப்பட்டது தெரிய வந்தது போலீசாரின் விசாரணையில். திரும்பி தேடுதல் வேட்டையை போலீசார் தீவிரப்படுத்தினர். அந்த பேங்க் அக்கவுண்ட் சென்னை வடபழனியைச் சேர்ந்த வளவன், சாலிக்கிராமத்தைச் சேர்ந்த சுமி பொம்பளை, கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த கார்த்திகேயன் ஆகிய மூவருக்கும் சொந்தமானது என்று போலீசார் கண்டுபிடித்தனர். நாற்பத்தோரு வயதான வளவன் சொந்த ஊர் மயிலாடுதுறை. நாற்பத்தோரு வயதான வளவன் சொந்த ஊர் மயிலாடுதுறை. இவருக்கு சினிமா ஆசை. அதனால் உதவி இயக்குநராக இரண்டு பேரிடம் இருந்துள்ளார். இரண்டு பேரிடம் இருந்துவிட்டு தனியாக ஒரு படம் எடுத்துள்ளார். அந்த படம் சரியாக ஓடவில்லை, அதனால் நஷ்டமடைந்தார். இதனால் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லுவேன், சாமியார்லாம் தன்னைத்தானே சாமியார்ன்னுவான். ஏன்னா போண்டியானவன் பூரா சாமியாரா தான் ஆகுறான். மக்களே நல்லா உஷாரா இருங்க, மக்களே உஷாரா இருங்க நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். திரும்பி திரும்பி சாமியாரே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ நஷ்டமான அந்த வளவன் துறவரம் பூண்டு தன்னைத்தானே சாமியார் என்று அறிவித்துக் கொண்டான். கோடம்பாக்கத்தில் ஒரு இடம் எடுத்து ஜாதகம் மற்றும் அருள்வாக்கு சொல்லி வந்தார் இந்த வளவன் என்ற போலி சாமியார். பின்னர் அதுவும் நஷ்டத்தில் இயங்குகிறது. ஏன்னா சாமியார்களை எவ்வளவு வந்தாலும் பத்தாதுங்க, எவ்வளவு வந்தாலும் பத்தாது. நஷ்டம் எப்படி நூறு இருநூறு வாங்க வேண்டியதானே, அதெல்லாம் இவங்களுக்கு பத்தாது. எல்லாம் லட்சம் கோடி வந்தாதான் இவங்களுக்கு பத்தும். அன்னன்னைக்கு வைத்த கழுவுனா போதாதா? ரமணரு, சேஷாத்திரி யார் பணம் வாங்கினாங்க? என்ன ரமணர்லாம் பழையதை சாப்பிட்டு அப்படியே துண்டுல தொடச்சிட்டு போனவர். தான் பாருங்க, எல்லாம் வயிற்று சோத்து மகான்னு சொல்றான். மக்கள் கொண்டி பணத்தை குமிச்சு தள்ளுறீங்க அவன்கிட்டயே. பின்னர் என்ன பண்ணா, சரி இதுவும் நஷ்டப்பட்டு வருது, நஷ்டமாவது, இது சரிப்பட்டு வராது. அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளை அடுத்து வந்துட்டான் பிராடுக்கு. அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளை. அறக்கட்டளை ஆரம்பிச்சா தானே ஃபாரின் ஃபண்ட் எல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு யாராவது ஐடியா கொடுத்துருப்பா. இப்பெல்லாம் ஒத்த ரூபா தரமாட்டான் இல்லையா? ஏன்னா பிராடு சாமியார்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ஃப்ராடு அறக்கட்டளை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால யாரும் ஒத்த ரூபா தரமாட்டான். ஆனா இருந்தாலும் அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளை ஒன்றை துவக்கி கர்நாடகாவை சேர்ந்த சுமி என்பவர் மிளகு, கிராம்பு, பட்டை போன்றவற்றை சென்னையில் வியாபாரம் செய்து வந்துள்ளார். அவர் அடிக்கடி இந்த வளவன் சாமியார்கிட்ட அருள்வாக்கு கேட்க வந்துள்ளார். அடிக்கடி அடிக்கடி அருள்வாக்கு கேட்க வந்துள்ளார். தொழில் விருத்திக்காக அருள்வாக்கு கேட்க வந்த சுமியை சாமியார் மடக்கி சுமியை சாமியார் மடக்கி அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம், அதற்குள்ள ஏகப்பட்ட பணம் வரும் என்று தன்னோடு கூட்டு சேர்த்து கொண்டார் சுமியை. இருவரும் சேர்ந்து அறக்கட்டளை தொடங்கி அதில் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் என திட்டம் தீட்டி அறக்கட்டளை தொடங்கினர். இதற்காக ஆரம்பத்தில் அன்னதானமும் போட்டுள்ளனர். நிறைய பேருக்கு அன்னதானம், அப்பதான் நம்புவான். அதனால நிறைய பேருக்கு அன்னதானம் போட்டுள்ளனர். அவர்கள் எதிர்பார்த்தது போல் நன்கொடை கிடைக்கவில்லை. நான் முதல்ல சொன்னல, அறக்கட்டளைக்கு எவனும் பணம் தர மாட்டான்னு. நன்கொடை கிடைக்கவில்லை. மாறாக ரூபாய் அறுபது லட்சம் கடனாளியாக ஆகிவிட்டனர். <laughs> என்ன, அறக்கட்டளை ஆரம்பிச்சு அன்னதானம் பண்ணி பணம் சம்பாதிக்கலான்னு போன சாமியாரு ரூபாய் அறுபது லட்சம் கடனாளியாக மாறிவிட்டனர். அந்த கடனை அடைக்க வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு நன்கொடை பெற சென்றுள்ளனர். அந்த நேரத்தில் மும்பையைச் சேர்ந்த ஜமாலுதீன் சாமியாரை தொடர்பு கொண்டு, உங்களுடைய இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளங்கள் உள்ள வீடியோக்களை பார்த்து நான் வியப்படைந்து விட்டேன். நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் என்று சாமியாருக்கு போன் செய்துள்ளான். சாமியார் எனக்கு ரூபாய் அறுபது லட்சம் கடன் உள்ளது. எவ்வளவு? ரூபாய் அறுபது லட்சம் கடன் உள்ளது, நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஜமாலுடன் உடனடியாக நான் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை வாங்கி தருகிறேன். நல்லா கேட்டுங்க, அவன் ஒரு ஃப்ராடா இருக்கு. ஜவாலுடன் நான் பத்து லட்சம் ரூபாய் வாங்கி தருகிறேன், அறக்கட்டளைக்கு ஆறு லட்சமும் நாலு லட்சம் எனக்கு கமிஷனாக வேண்டும் என்று கூறியுள்ளார். சாமியார் தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். பணம் பத்து லட்சமும் வந்துவிட்டது. சாமியார் பத்து லட்சத்தையும் ஏப்பம் விட்டு விட்டார். முதல் குற்றம். அறக்கட்டளை பேங்க் அக்கவுண்டில் ஆன்லைன் குற்றவாளி, அதாவது சைபர் கிரைம் குற்றவாளியுடன் தொடர்பு கொண்டு பல பரிவர்த்தனைகளை செய்துள்ளார் சாமியார். சாமியார் மட்டுமா, சுமி வளவன் சாமியார், கார்த்திகேயன் அவருடைய அசிஸ்டன்ட், மூணு பேரும் இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் வாடகை கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி கொடுத்து கமிஷன் வாங்கியிருக்கான் அந்த சாமியாரு, இவன் கூட இருந்த அந்த பொம்பளை, அடுத்தது இந்த கார்த்திகேயன், கிருஷ்ணகிரியை சேர்ந்த கார்த்திகேயன், அவன் யாருங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்குது. இந்தியா முழுவதும் இவங்க வங்கி கணக்குகள் கோடிக்கணக்கான ரூபாய். நல்லா கேட்டுங்க ஜனங்களே, இந்தியா முழுவதும் இவர்களது வங்கி கணக்கிற்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்துள்ளது. இதன் பிறகு சைபர் குற்றவாளி, அதான் சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு அமௌண்ட் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவனுக்கு வெறும் கமிஷன் மட்டும்தான். ஒரு கோடி வந்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்ல பத்து லட்சமோ அஞ்சு லட்சமோ கிடைக்கும். அதுக்கு ஆசைப்பட்டு ஊரா பணத்தை பூரா கொள்ள விட்டுருக்கானுங்க. இதுவரை அந்த பேங்க் அக்கௌண்ட்டுகளுக்கு நூத்தி முப்பத்தி எட்டு கம்ப்ளைண்ட்டுகள் வந்துருது. இந்த மாதிரி பிராட் அக்கௌண்ட்டுக்கு இந்த கம்ப்ளைண்ட் நூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கார்த்திகேயன் மீது, அதான் சாமியார் அசிஸ்டன்ட் கிருஷ்ணகிரியில் இருக்கானே கிருஷ்ணகிரிக்காரன் கார்த்திகேயன் மீது வேப்பேரி, அம்பத்தூர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் போன்ற இடங்களில் ஏழு திருட்டு வழக்கு இருக்கு. சாமியார் வச்சிருக்கிறது பூரா திருடன் தான் வச்சிருக்கான், புரியுதா? ஒண்ணு சுமி, ஏலக்காய் கிரம்பு பட்டை வியாபாரம் பண்ணவ, அவளை அழுத்தி வச்சுட்டான். இவன் திருட, புரியுதா? ஏன் இவனும் வந்து நல்லா பேசுவானோ பணத்தை வாங்கறதுக்கு, ஜெயிலுக்கு போனாலும் பிரச்சனை இல்லைன்னு சாமியார் இவனெல்லாம் கூட்டா வச்சுட்டான். கடைசியில போலீசார் விசாரணையில் எல்லாம் அம்பலப்பட்ட பிறகு இப்ப என்ன பண்ணாங்க, போலி சாமியார் வளவன் கைது, சுமி கைது, அடுத்தது அவனுக்கு அசிஸ்டண்டா இருந்த கிருஷ்ணகிரியை சேர்ந்த கார்த்திகேயன் கைது, மூணு பேரையும் கைது பண்ணி இப்ப சிறையில் அடைச்சிட்டாங்க போலீசார். திரும்பி வாரண்ட், அதாவது விசாரணைக்கு எடுத்த பிறகுதான் இவன் இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி அடிச்சிருக்கான்னு தெரிய வரும். போலி சாமியாரை நம்பி அருள்வாக்கு குறி என்று பணத்தை லட்ச லட்சமாக கட்டினால் அவர்களுக்கு ஜெயில், உங்கள் பணத்துக்கு கஷ்டப்பட்ட பணத்திற்கு, கட்டிய பணத்திற்கு, நீங்கள் உழைத்த பணத்திற்கு கடைசியில் உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்கிற தண்டனை என்ன? ஒண்ணு இல்லை, சைபர். உங்களை முட்டாளாக்கிட்டு போயிடுறான் சாமியார். ஒரு ரூபாய்க்கு கணக்கு பார்த்து பல லட்சங்கள் பல கோடிகளை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துறீங்க, அவன் காலில் விழுந்துடுறீங்க. அவன் பாட்டு பரிகாரத்துக்கு ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடுன்னு சொல்லி கேட்கிறான். புரியுதா? உடனடியா எப்படியாவது தீர்ந்துட மாட்டேன்னு நினைச்சு கொடுக்குறீங்க. ஒரு காலும் தீராது. விதியை மாற்ற யாராலையும் முடியாது, அந்த பிரம்மனாலேயே முடியாது. அதை நல்லா புரிஞ்சுங்க மக்களே, நல்லா புரிஞ்சுங்க. நாங்களும் பல எபிசோட்ல சொல்லிட்டே இருக்கோம் மோசடி மோசடி சாமியார்னு. ஆனா நீங்க திருந்துறதா தெரியல. திரும்பியும் பாருங்க, இந்தியா முழுவதும் வேட்டை விட்டுருக்கான், இந்தியா முழுவதும் வேட்டை விட்டுருக்கான். சைபர் கிரைம் கூட சேர்ந்து வேட்டை விட்டுருக்கான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, உங்க பணம் பத்திரம் ஜாக்கிரதை. நன்றி, வணக்கம். சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.